சிறகடிக்க ஆசை ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். இப்போ முத்து வந்து தனக்கு தெரியாமல் மீனா அந்த ஒரு வேலையை பார்த்ததால அந்த வருத்தத்தில் இனிமேல் இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, நீங்கள் ஏதாச்சும் பண்ணிட்டு போங்கன்ற மாதிரி இப்போ மண்டபத்தை விட்டு வெளியே வந்து குடிக்க போயிட்டார். மீனாவும் சீதாவும் நீங்கள் இருந்தால் தான் நான் கல்யாணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ முத்து சமாதானம் பண்ணி அழைச்சிட்டு வரதுக்காக அந்த நேரம் ஒயின் ஷாப்புக்கே போயிட்டாங்க. அங்கே போயிட்டு எவ்வளோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் முத்து வந்து அதெல்லாம் முடியாது, நான் வர முடியாதுன்ற ரொம்ப தெளிவாக இருக்கார். ஒரு பக்கம் அண்ணாமலை கால் பண்ணிட்டே இருக்கார், இன்னொரு பக்கம் சீதாவுக்கு அருணும் தொடர்ந்து கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் சீதா நீங்கள் இல்லாமல் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நீங்கள் வந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணி பண்ணுறதுக்கு உறுதியாக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்த்த முத்து நம்மாலே என் வாழ்க்கை கெடக்கூடாதுன்றதுக்காக மண்டபத்துக்கு வராரு. மண்டபத்துக்கு வந்தாலும் யாரோ என்னமோ மாதிரி ஒரு ஓரமாக உட்காந்துட்டு சீதாவுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கிளம்பி போகிறாரு. அப்படி போகும்பொழுது மீனா கிட்ட நம்மால் சீதா வாழ்க்கை வந்து கெடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வந்து இங்கே வந்தனே தவிர வேறு எதுவும் கிடையாது. இனிமே எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, நானும் வரவும் மாட்டேன் கேட்கவும் மாட்டேன், நீயும் என் வீட்டு பக்கம் வந்துடாதன்ற மாதிரி ஒரு மாதிரி வருத்தமாக சொல்லிட்டு தான் அங்கேருந்து போகிறாரு. இப்போது சீதாவோட வாழ்க்கை ஓகேனாலும் மீனா வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தில் மாட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை இந்த ரோஹிணி பார்த்துட்டு செம்மையாக சந்தோஷப்படுறாங்க. இப்போது மீனா என்ன பண்ணி தன் வாழ்க்கையை காப்பாற்றிக்க போகிறாங்க, முத்து எப்படி இப்போ திரும்பவும் இதை அக்செப்ட் பண்ணிப்பார் அப்படின்றது அடுத்த கட்ட நகர்வாக இருக்க போகுது. அடுத்த ஒரு வாரம் இல்லை 2 வாரம் இதுதான் இருக்க போகுது. மீனா இப்போ திரும்ப வீட்டுக்கே போனாலும் முத்து வந்து அதை ஒத்துக்குவாரா, இல்லை முத்து நான் கிளம்பி வெளில போகிறேன்ற மாதிரி கார் ஷெட்டுக்கோ இல்லை வெளில போக போகிறாரா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இதுக்கு நடுவில் இப்போது சீதாவும் மீனாவும் ஒரு ரீல்ஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. செம்ம காமெடியாக இருக்குது. நீங்களும் அந்த ரீல்ஸை பாருங்கள்.
உயிருடன் கலந்து விட்டே.
ரொம்ப குஷியோ?
லவ் ஓகே ஆயிடுச்சுல?
உனக்கு ஓகே ஆயிடுச்சு, எனக்கு ஓட்டை ஆயிடுச்சு.